பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, பொதுமக்களே மற்றும் என் உயிரில் மேலான அன்பு தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்லின் சொந்தக்காரரோட சொல் இனி என் மூலம் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்துட்டே இருக்கும். இது நான் சொல்றதுல பெருமை அடைகிறேன், சந்தோஷப்படுறேன். இன்னைக்கு கரூர் மாவட்டம் கடவூர் ஒன்றியத்துக்கு வந்திருக்கேன். எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க வந்து பொதுமக்களை உங்களை சந்திக்கிறதுல. எனக்கு காலையில கிளம்பும்போது எனக்கு கொஞ்சம் ஜலதோஷம் பிடிச்சது. நான் வந்து எப்படி வர முடியுமா என்னன்னு பார்த்தேன். ஆனா இங்க இறங்கினோடனே எங்க தொண்டர்கள் கரகோஷம் பண்ணி அந்த ஜுரம் எல்லாமே என்னை விட்டு போயிருச்சு. கேப்டன் கஜேந்திரா படத்துல சொல்வார், வில்லன் கத்தியில குது மண் எடுத்து வயிற்றுல போட்டு இது மண்ணுல தான் மருந்துன்ட்டு. அந்த மாதிரி மக்களும் தொண்டர்களும் நீங்க கரகோஷத்தோடும் எழுச்சியோடும் எழுப்பும் போது நீங்க தான் எங்களுடைய மருந்து. எனக்கு வேற எந்த மருந்துமே வேணாம். மக்களாக நீங்கள் உங்க அன்பும் ஆதரவும் என்னைக்குமே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கும் முரசுக்கும் இருந்தாலே போதும். மக்களை உங்களை நாங்க வந்து கேப்டன் சொல்ற மாதிரிதான் இந்த மக்களை தங்க தட்டுல வச்சு தாளாட்டணும்னு அப்பா சொல்லிருக்காரு. நிச்சயம் அதுக்கான காலம் பிறக்கும். இன்னைக்கு நம்ம சிவம் ராஜேந்திரன் மாவட்ட செயலாளர் சொல்லியிருந்தாரு இந்த மாதிரி நீங்க வரணும்ட்டு. ஆனா அவர் வெறும் வெறும் ஒரு காதணி விழா தான் நான் நினைச்சேன். ஆனா வரவேற் வர வழியெல்லாம் ஒரே வரவேற்பு, வர வழியெல்லாம் பொதுமக்கள் ரோடு மறித்தேனை பார்க்கணும்னு உங்க அன்பும் ஆதரவும் கொடுக்கும் போது கேப்டன் எங்கேயும் போல, உங்க உள்ளத்துலதான் இருக்கிறார். அப்பா எங்கேயுமே போல, எல்லாரும் உள்ளத்துலதான் இருக்காரு. எங்க அப்பா எப்பயுமே நான் சொல்றது ஒண்ணுதான், நீங்க சம்பாதிச்ச ஒரு ரூபாய் காசு எனக்கு வேணாம்ப்பா, நீங்க சம்பாதிச்ச கோடிக்கான மக்கள் உள்ளத்துல இந்த விஜய பிரபாகரனுக்கு ஒரு இடம் கிடைத்தாலே போதும். அதுதான் இந்த பாசத்துக்காக தான். ஏன்னா எனக்கு எந்த ஆசையும் எந்த எதுவுமே எனக்கு இல்ல. ஒரு மகனா எங்க அப்பாவோட கனவை நிறைவேற்ற தான் இந்த விஜய பிரபாகரன் இந்த அரசியல வந்திருக்கேன். ஏன்னா இங்க இருக்க பொதுமக்களுக்கு சொல்லியிருக்க, இந்த கொடியை பிடிச்சிருக்க ஒவ்வொரு தொண்டருமே அரசியல்வாதி ஆகணும்னு கட்சிக்குள்ள வரல. எங்க தலைவருக்காக நாங்க கட்சிக்குள்ள வந்திருக்கோம். எங்க தலைவருக்காக தான். எங்க தலைவரோட லட்சியமும் கொள்கைக்காக இங்க இருக்க தொண்டர்கள் கடைசி வரைக்கும் கஷ்டப்படுறாங்க. அவங்க தம்பியா இந்த விஜயபிரபா என்னை கூப்பிட்டு இருக்காங்க. அவங்க கூப்பிட்டாங்க, நான் வந்துட்டேன். இனி உங்களுக்காக மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை. இந்த நேரத்தில் மக்களாக நீங்கள் சிந்திச்சு செயல்பட்டு ஒரு இளைஞனா நான் முதல் முறை வந்து நிற்கும் போது இன்னைக்கு கேப்டன் இல்லாதப்ப இன்னைக்கு பொதுமக்கள் வந்து எல்லாருமே சொல்றீங்க கேப்டன் இல்ல கேப்டன் இல்ல, எல்லாருமே ஃபீல் பண்றீங்க.
ஆனா இன்னைக்கு கேப்டன் இல்லாத இந்த நேரத்தில் மக்களாக நீங்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கும் முரசுக்கும் ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா கேப்டன் சொல்றேன்னா திரும்பியும் சொல்றேன், இந்த மக்களை தங்க தட்டுல வச்சு தாளாட்டணும்பாங்க. இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ன பொருளாதாரத்துல வேணா கொஞ்சம் பின்னடைவா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஆளும் கட்சி திமுக என்னவோ அதே தான், அதே ரெண்டு கை ரெண்டு கால் உள்ள அதே மனுஷங்க தான் இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம். ஏன் இதை சொல்றேன்னா, முடியாது என்பது முட்டாளுக்கு சொந்தமானது, முடியும் என்பது அறிவாளிக்கு சொந்தமானது. நிச்சயம் நம்மனாலே முடியும், முடியாதுன்னு எதுவுமே இல்லை, நிச்சயம் நம்மனால முடியும். அதனால வரவேற்பு அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடைசி வரைக்கும் உங்களோட உறுதுணையா நான் நிக்க தயார். நீங்களும் நம்ம கேப்டனுக்காகவும் நம்ம தேமுதிகவும் நிக்க நீங்க தயாரா இருக்கணும் என்று கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்த கேப்டன் விடுறோம்.